ஹாய் அந்தோனினா. எங்கள் தேவதை அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், பல்லாண்டு வாழ்க. மிக்க சந்தோஷம் அந்தோனினா, மிக்க சந்தோஷம். வாங்க வணக்கம். நாகா மியூசிக் வணக்கம். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். மிக்க நன்றி தங்கம். நாகா மியூசிக் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உண்மைதான், கடவுளால் அனுப்பப்பட்ட தூதர்கள். கேஎஃப்சி இன்னைக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு, ரியலாக நடந்துச்சு. அது நாராயண் மேலே சத்தியமாக நடந்துச்சு. அது எனக்கு ரொம்ப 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 எக்ஸைட்டிங்காக இருக்குது. அது ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போடலாம் அப்படின்னு நான் நினச்சிட்டு நான் இருக்கேன். கண்டிப்பாக அதை நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் போடுறேன் நாளைக்கு, சரியா? அப்படி இல்லை அப்படின்னா வந்துட்டு நான் ரியலாக நாளைக்கு சொல்கிறேன், நாளைக்கு live ல சொல்கிறேன் அதை பற்றி. ஏன் கலை விஜய் சகோ வணக்கம். சிஎஸ்என் சொல்லியிருக்காங்க. அக்கா இன்னைக்கு பர்த்டேவா? இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அச்சோ ஹாப்பியாக இருங்கக்கா. சேரடி தங்கம் ஜெகாமா, மிக்க நன்றி தங்க பிள்ளை ஜெகா தங்கம்மா. ஜெகாமா என்ன வேலைக்கு போறீங்க நீங்க? சிஎஸ் சகோ இனி இரண்டு முருகன் சொல்லிருக்காங்க. குணா சகோ வணக்கம். சி கேஸ்மா சொல்லியிருக்காங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். வாருங்கள் வணக்கம். பாசமலருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். குணா நான் மிக்க மிக்க நன்றி அண்ணா. வாருங்கள் வணக்கம். சிலம்புமா வாருங்கள் சிலம்பு சகோதரரே வணக்கம். எப்படி இருக்கீங்க நீங்க? இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் சிஸ்டர். அடுத்த பிறந்த நாளுக்குள் சிஸ்டர், அடுத்த பிறந்த நாளுக்குள் சில்வர் பட்டன் வாங்கி விடுவீர்கள் என்று நம்பிக்கையுடன் இருக்கேன். கண்டிப்பா சிலம்புமா, கண்டிப்பா நம்ம வாங்குவோம் சிலம்புமா. நாம நல்ல கவனமா நம்ம வந்து live ல வந்து நமக்கு சப்ஸ்கிரைப் நிறைய வருதா, இல்லை ஷார்ட்ஸ் வீடியோஸ்ல நிறைய வருதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். கண்டிப்பா பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிடலாம், சரியா? ரொம்ப ரொம்ப நன்றி சிலம்புமா. ஃபைன் கேட்ஸ் சொல்லியிருக்காங்க. முருகன் சிஎஸ் ஓகே. அந்தோனினா வணக்கம். நம்ம குணா சகோ ஓகே. கேக் கொடுங்க. ஓகே சிஸ்டர் அக்கா சரி பிரகாஷ்மா மிக்க நன்றி தங்கம். அக்கா live ல வாய்ஸ் சூப்பர் சிஸ்டர். அப்படியா? மிக்க சந்தோஷம். அந்தோனினா சகோ வணக்கம். சிஎஸ்என் சொல்லியிருக்காங்க. அந்தோனி அண்ணா முருகன் என்ன கூப்பிட்டுருக்காங்க. அக்கா நீங்க ரொம்ப நல்லா பேசுறீங்க. மிக்க நன்றி தீபக்மா. தீபக் சகோதரி தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க தீபக்மா. Harini பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Happy birthday to you. அச்சோ ஆறுமுகமண்ணா மிக்க நன்றி ஆறுமுகமண்ணா. புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க. சிலம்பு சகோ வணக்கம். கேசிமா சொல்லியிருக்காங்க. நலம் Harini, நீங்கள் பாப்பு குட்டி அனைவரும் எல்லாம் நல்லா இருக்காங்க, எல்லாருமே நல்லா இருக்காங்க. கலை விஜயண்ணா. தீபக் சகோ ஆறுமுகம் சகோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹாய் சிஎஸ் ப்ரோ நலந்தானே அப்படின்னு விஜயமா கூப்பிட்டுருக்காங்க. இப்பவே சொல்லு என்னன்னு, இப்பவே சொல்லு என்னன்னு. அது வந்து என்ன அப்படின்னா, நமக்கு வந்து நமக்கு எப்படின்னா நமக்கு இப்போ தம்பி வந்து இப்போ ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம் இல்லையா, ட்ரிப் ஏறிட்டு இருக்கு. நாளைக்கு ரீசார்ஜ் பண்ணலாம்னு சொல்லிட்டாங்க. பக்கத்து பெட், அதாவது அது சொல்லக்கூடாதுன்னு நான் நினச்சேன். எப்படி சொல்கிறதுனா, சரி வேணாம் விடுங்க. அது வந்துட்டு அவங்க வந்து என்ன சொன்னாங்க, எனக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது. நான் ஒரு குட்டி ஹெல்ப் தான் பண்ணினேன். என்னென்னா வந்துட்டு அவங்க வந்துட்டு சாப்பாடு வந்து கொண்டுட்டு வந்திருந்தாங்களாம். அந்த அந்த பொண்ணுக்கு வந்து அவங்க அம்மா, அப்பா யாருமே இல்லையாம். அவங்க அம்மாச்சி வீட்ல தான் வளர்ந்தாங்களாம் அந்த பொண்ணு. நான் சாப்பாடு கொண்டு வரும்போது அம்மாச்சி கேட்டாங்க. அந்த பிள்ள கல்யாணம் ஆகி அடுத்த வீட்டுக்கு போயிட்டா. அடுத்த வீட்டுக்கு போயிட்டா. அப்புறம் இப்ப தான் கல்யாணம் ஆச்சு போல இருக்கு. அடுத்து நான் போயிட்டேன்க்கா. என் வீட்டுக்காரர் வீட்லேருந்து வரும்போது சாப்பாடுலாம் கொண்டு வந்தேன். அவன் எங்க அம்மாச்சி கேட்டாங்க. நான் குடுத்துட்டு வந்துட்டேன்க்கா சாப்பாட. கையிலயும் காசு இல்ல. என் ஃப்ரெண்டு கிட்ட ஃபோன் பண்ணி நான் சொன்னேன் சாப்பாடு கொண்டுட்டு வாடின்னு. அவ ஃபோன வீட்லயே வச்சுட்டு வந்துட்டா. அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப எப்படி நைட்டு ஓட்ட போறோம் அப்படின்னு நினைச்சிட்டு நான் சாமிகிட்ட வேண்டிக்கிட்டே வந்தேன்க்கா. அந்த கடவுள் வந்து உங்களோட ரூபமா எனக்கு வந்து சாப்பாடு வாங்கி குடுத்துருக்காருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பலாம் இல்ல. வெறும் ரூ. 100 தான் குடுத்தேன் நானு. ஏன்னா ரூ. 100 குடுத்தேன்னா அவ கேட்டதுக்காக குடுக்கல. அவளோட அவளோட பேச்சு எனக்கு ரொம்ப புடிச்சிருந்தது. இவ சாப்பாட்டுக்காகன்னு நான் குடுக்கல நானு. அவளோட பேச்சு எனக்கு புடிச்சிருந்தது. எனக்கு அந்த புள்ளைய வந்து எனக்கு ரொம்ப புடிச்சிருந்துச்சு. நீ ஏதாவது வாங்கிக்கோடி அப்படின்னு சொல்லி தான் நான் குடுத்தேன். அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தம்பிய பார்த்துட்டு இதுலருந்து வந்துட்டேன். ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியில வரும்போது லிஃப்ட்ல தான் வரணுமா, நான் லிஃப்ட்ல ஒத்தையா வரமாட்டேன். எனக்கு பயம் இருக்கும். இல்ல லிஃப்ட் நின்னு போயிருச்சு, நின்னு போயிரும்னு நினைச்சிட்டு பயந்துட்டு நான் நின்னுகிட்டே இருந்தேன். அப்போ அவ வந்து என்கிட்ட சொன்னா, "நீங்க கிளம்பிட்டீங்களாக்கா?" அப்படின்னா, ஆமாடி தம்பிய பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். ஏன்க்கா நிக்கிறீங்க அப்படின்னா, லிஃப்ட்ல போய் எனக்கு ஒத்தையா போக பயமா இருக்குடி அப்படின்னு. அவ வந்து என்ன கீழ வந்து லிஃப்ட்ல விடுறப்ப அந்த லிஃப்ட்ல வந்து இவ்வளோ தூரம் என்கிட்ட பேசினா. இது மாதிரி அம்மா அப்பா இல்லக்கா, அம்மாச்சி வீட்ல தான்க்கா நான் இருந்தேன். இது மாதிரி நீ தான்க்கா வந்துட்டு எனக்கு கடவுளால் வந்து நீ தான் எனக்கு செஞ்சிருக்க அப்படின்னு சொல்லி சொன்னா. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அது. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அவ அந்த வார்த்தை சொன்னது, கடவுளால் அனுப்பப்பட்டவங்கக்கா நீங்க எனக்கு அப்படின்னு சொன்னோனே ரொம்ப ரொம்ப எமோஷனல் ஆயிட்டேன் நானு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுதான். இதுல யார் யாருக்கு இதா இருந்தது சொல்லுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அவ சொன்னது எனக்கு. அதனால தான் இன்னைக்கு அந்த ஹெட்லைன் இன்னைக்கு அதுவே ஹெட்லைனா வச்சுட்டேன். ஒரு ஞாபகமா.